எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா Farmtrac சிக்ஸ்டிங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு Mahalaksmi Compressor தாங்க செட்டாக சேல்ஸ் கொடுத்து வாங்க. இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Farmtrac sixty plus இந்த Mahalaksmi Compressor டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு அறுபது ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ஹவர்ஸ் தான் கூட இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்குமே பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு கம்ப்ரஸரு மற்றும் உங்களுக்கு டூல்ஸ் பாக்ஸு ரெண்டும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு ஹோஸ் எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுக்குறாங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க. வண்டி வந்து என்டாஸ்மெண்ட்டு கம்ப்ரஸர் என்டாஸ்மெண்ட்டு கிடையாதுங்க. அக்ரிகல்ச்சர் டேக்ஸில் தாங்க இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பெருந்துறை டிஸ்ட்ரிக்ட் ஏரியாவில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, கம்ப்ரஸர் இதுமாதிரி இம்ப்ளிமெண்ட்டை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணலாங்க. சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Farmtrac sixty ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ப்ளஸ்ஸு Mahalaksmi Compressor இருக்கின்ற லொக்கேஷன் பெருந்துறை மாவட்டத்தில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லட்ச ரூபா சொல்கிறாரு. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டைட்டிலையும் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.